Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை
தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் பத்தொன்பது. இரண்டு தினம் ஒரு அறையில் விலகி செல்லும் ஞாயிறு திங்கள் போல எட்டி நின்றனர். யுக்தா அறையில் இருக்கின்றாள் என்றாலே ஆரவ் அப்பக்கமே செல்லாது இருந்தான். அவனுக்கு எதையும் மறைக்கவோ மன்னிக்கவோ மனமில்லாது இயங்கினான். கூடுதலாக அலுவலகம் சென்று பணியை மேற்கொள்ள அவனுக்கு கீழ் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஆரவுக்கு மணப்பெண் மாயமானதை பகிரங்கமாக சிரித்து பேச மனதால் நொடிந்து போனான். ஓர் ஆண்மகனை, அதுவும் மணமேடை வரை வந்து மணப்பெண் மாயமாகி திருமணம் நின்றிருந்தால் அவன் ஆண்மகனா என்ற கேள்விதான் பெரிதாக எழும்பும். இவனுக்கு என்ன குறையோ, அந்த பெண் அப்படி ஓடினாள், இந்த பேச்சுதான் விழும். அன்றைய மண்டபத்தில் கிசுகிசுப்பாக எழுந்த குரல் இதுதானோ? ஆரவிருந்த மனநிலைக்கு மற்றவையை காதில் வாங்கவில்லை. அவனுக்கு சம்யுக்தா மயங்கியதில் பயந்து போனான். யுக்தாவை மணந்தாலும் கேலி பேச்சு என்னவோ குறையவே இல்லை. இதே தான் கடந்து வந்த பிறகும் சலசலத்து கொண்டிருக்கின்றதே. கேசவுக்கே கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. வெளியே வந்தவன் முதலாளி ஆரவுக்காக, லுக், நம்ம ஆரவ் சாருக்கு திடீர்னு கல்யாண பொண்ணு மாறினது கொஞ்சம் அரசல் புரசலா பேசுறீங்க. ஆனா சார் எஸ் எஸ் கம்பெனியோட எம்டிய கல்யாணம் பண்ணியிருக்காரு. இது லவ் மேரேஜும் கூட. சீக்கிரமே சாரு ஒரு ரிசப்ஷன் வைப்பாரு. அப்ப ஊரே அதிசயப்படுற மாதிரி விழா நடக்கும். இப்ப பொண்ணு மாறினதை பத்தி விவாதிக்காம கொஞ்சம் வேலையை பாருங்க. இல்ல வீட்டுக்கு இன்னைக்கே வேலையை விட்டு போறதா மாறிடும் உங்களோட நிலைமை என்று ஒரு தலைமை குரலில் அறிவித்து முடித்து அகன்றான். கேசவ் ஜெயிலில் சந்தித்த மனிதன்தான் ஆரவ்.
பஸ்ஸில் திருட்டு நடக்க வேலைக்கு இன்டர்வியூ சென்றவனின் பாக்கெட்டில் திருடியவன் செயினை வைத்துவிட்டு தப்பிக்க கேசவ் மாட்டிக்கொண்டான். எத்தனை முறை சொல்லியும் தண்டனை திருடன் என்ற விகிதத்தில் கொடுக்கப்பட்டு இருந்த பொழுது தன்னையும் மதித்து பேசியது ஆரவ் என்பதாலோ என்னவோ இருவருக்குள் சின்ன புரிதல் தெளிந்த நீருடையாக இருக்கும். ஆரவ் வெளிவந்த நாட்களுக்கு பின்னர் படித்து வேலைக்கு சென்று லோன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாய்தான் முன்னேறினான். தொழில் துவங்கி அமர்ந்த பின் கேசவ் சந்தித்ததும் அவனையும் கூடவே வைத்துக் கொண்டான். அதன் விசுவாசம் வெடித்துவிட்டது. ஆரவ் ரிசப்ஷன் வைப்பானா என்று அரைக்கதவை திறக்க ஆரவ் கேசவை இயல்பாக பார்த்து புன்னகைத்து thanks Keshav என்று மட்டும் சொல்லிவிட்டான். சற்று நேரம் கழித்து கேசவ் தயங்கி ரிசப்ஷன் வைக்க டேட் ஃபிக்ஸ் பண்ணவா சார் என்றான். மற்றவருக்காக இல்லை என்றாலும் கேசவன் இந்த பேச்சுக்கு வைக்கலாம். அந்த சுவாமிநாதன் மகள் மணக்கோலத்தில் பார்க்க இயலாமல் தவிக்க வேண்டுமென்றே சரி என்றான். நிலைமை சுமூகமாக கடப்பது போன்று இருந்தது. வைஷ்ணவி, சுபாங்கினி ஆரவ் விரும்பிய பெண் என்றதிலும் இயல்பாகவே இருக்கும் நற்குணத்தாலும் எல்லாம் மறந்து நகை உடை என்று விழாவை போல ரிசப்ஷன் நாளை கொண்டாட எண்ணினர். சந்துருதான் ஆரவுக்காக தேடி பிடித்து ஆடை விருப்பத்தை சொன்னான். ஆரவ் எதிலும் தலையிடவில்லை. வீட்டுக்கு சென்றால் யுக்தாவை கண்டாலே மனம் முரண்படுகிறது. மனமும் மூளையும் மோதி கலப்படைந்து விடுகிறது. அன்று யோகிதா யுக்தா வீட்டுக்கு வந்தாள். ஆரவ் யோகிதாவை கண்டு ஒன்றும் பேசாமல் நகர யோகிதா கைப்பிடித்து மன்னிப்பு வேண்டினாள். ஆரவ் அவனுக்கே உண்டான திமிரில் கையை உருவிக்கொண்டு வெளியேறினான். சம்யுக்தா பொறுமையாக யோகிதாவிடம், நீ என்ன சதி செஞ்ச யோகிதா, ஆரவ் உன்னை பார்த்து முறைச்சிட்டு போறாரு என்றதும் யோகிதா கண்கள் குளமாக அழுதாள். நான் சொல்லுவேன், நீ என்ன தப்பா நினைக்காத, உங்க அப்பா தான் பண்ண சொன்னாரு. நீ நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப உங்க அப்பா ஆரவ் மேல உன்னை மிஸ்பிஹேவ் பண்ண தனியா அழைச்சிட்டு போக நீ தப்பிச்சு வரும்போது தான் ஆக்சிடென்ட் ஏற்பட்டதா கம்ப்ளைண்ட் பண்ணாரு. இது எங்களுக்கு தெரியாது. கேஸ் பதிவாகி சாட்சியை விசாரிக்கணும்னு போலீஸ் கேட்டாங்க. முதல்ல திவேஷ் வந்து சாட்சி சொன்னான். ஆனா ஆரவ், சந்துரு அண்ணா, அவன் ஃப்ரெண்ட் எல்லாம் அவருக்கு சாட்சி சொல்ல தயாரா இருப்பாங்க. அதனால திவேஷ் வேணா, உங்க பொண்ணோட க்ளோஸ் ஃப்ரெண்டை சாட்சி சொல்ல வைங்கன்னு யாரோ சொல்லவும் உங்க அப்பா தான் எங்க அப்பா கிட்ட பேசி என் மனசை மாத்தினாரு. உன்னைய லண்டன்ல படிக்க வச்சு லண்டன்லயே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாரு. ஆரவண்ணாவை நீ கல்யாணம் பண்ணா நீ குண்டு சட்டியில குதிரை ஓட்டுவன்னு சொன்னதும் எனக்குமே அதுதான் சரின்னு தோணுச்சு. லண்டன் லைஃப்ல என் ஃப்ரெண்டு இருக்கணுமா, இல்ல நர்சம்மா வீட்டுல மாத சம்பளத்துல ஆரவண்ணாவுக்கு மனைவியா இருக்கணுமான்னு யோசிச்சப்ப உங்க அப்பா சொன்னதுதான் பெஸ்ட்னு பட்டுச்சு. நான் தான் ஆரவண்ணாவுக்கு எதிரா நீ ஆக்சிடென்ட்ல மயங்கினப்ப ஆரவ் மிஸ்பிஹேவ் பண்ண வந்தாருன்னு கோர்ட்ல பொய் சொன்னேன் என்று சொல்லி சம்யுவை தீண்ட சம்யு விழிகள் எரிமலையை போர்த்தி இருந்தது. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு, இனி என்னை பார்க்கவோ பேசவோ வந்துடாத என்றாள் சம்யுக்தா. சம்யு, நான் தான் உங்க அப்பா சொன்னதால அப்படி பண்ணேன்னு சொல்றல்ல அது என்று மேலும் பேச வந்தவளை, நான் இந்த நாலு வருஷத்துல எத்தனை முறை உன்கிட்ட பேசியிருப்பேன், எப்பவாவது ஒரு முறை சொல்லி இருந்தேன்னா மன்னிச்சிருப்பேன், இப்ப போய் சொல்றியே, சீ போடி என்று சொல்லவும் யோகிதா சம்யுவின் கோபத்தில் வெளியேறினாள். ஆரவ் தனியாக தேட்டரில் அமர்ந்தான். அவனுக்கு அருகே சந்துரு வரவில்லை. ஆரவ் இங்கே வருவதாக சொல்லிவிட்டு வரவில்லை. தேட்டரில் படம் அது பாட்டிற்கு சென்று கொண்டிருக்க இமை மூடிக்கொண்டான். என்றும் கிட்டும் அதே நிம்மதி. அத்தனை இரைச்சலிலும் அவனுக்கு தன் கைக்குள் அவள் கைகளை உணர்ந்தவன் காதில் மெல்லிய குரலில், ஆரு பயமா இருக்கு, பேய் கிட்ட வர மாதிரி இருக்கு, எந்திரிச்சு போயிடலாமே என்று யுக்தா குரல் கேட்கவும் இம்முறை விழியை திறந்து திடுக்கிட்டான். தன் தோளில் சம்யுவாசம் வீசுவதாக தோன்ற பிரம்மையில் இருந்து விடுபட்டான். இங்கு வரும்பொழுது எல்லாம் தனக்கென இந்த நிம்மதி வருகிறது என்பது தற்போதுதான் அறிய முடிந்தது. யுக்தா யாரை மறக்க முயன்றாளோ அவளின் ஆறுதல் இந்த பெரிய ஹாலில் இரைச்சல் கொண்ட சினிமா தியேட்டரில் பலரும் வந்து சென்று அகன்றாலும் அகலாத நினைவுகளாக அவன் உள்ளத்தில் புதைந்து கிடக்கின்றன. அப்படியென்றால் இத்தனை நாட்களும் தனக்கு ஆறுதலாக இருந்து காயத்தை கொடுத்தவளின் தோள் சாய்ந்த கணம்தானா? ஆரவுக்கு பேரதிர்ச்சி. உடனே எழுந்து வெளியே சென்றான். பீச் வந்து மணற்கோட்டை கட்ட முயன்றான். முடியவில்லை. தன்மீதே கோபம் பன்மடங்காக மாறியது. நேராக தன் வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தான். இங்கு ஏர்போர்ட்டில் திவேஷ் கோபமாக மேல்மூச்சு வாங்க தானியங்கி வழியாக வந்து கொண்டிருந்தான். தன் தந்தையை கண்டதும் அவரோடு காரில் ஏறி அமர்ந்தான். அவரை பேச விடாது, எப்படி ஆரவ் வந்தான்? சம்யுவை எப்படி ஆரவ் கல்யாணம் பண்ண சுவாமிநாதன் விட்டான்? என்னப்பா நீங்க சம்யுவை கண்காணிச்சு வைங்கன்னு சொன்னல, அவ கழுத்துல யாரையும் தாலி கட்ட விடாம எத்தனை வரனை தடுத்து நிறுத்தியிருக்கேன். இப்ப என்னடானா அந்த ஆரவோட கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்றீங்க. போச்சு, இத்தனை நாள் விலகி நாடகமானது எல்லாம் போச்சு என்று கத்த துவங்கினான். டேய், அவன் அந்த பொண்ணை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டான். உன் தில்லுமுள்ளு எல்லாம் தெரியாது. அவன் கோபம் எல்லாம் சுவாமிநாதன் மேலதான்.
என்றார் திவேஷ் தந்தை மனோகரன். நினைச்சிட்டுருங்க, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆகுதா? ஆரவ் பலமும் பலகீனமும் சம்யு மட்டும்தான். ஒரு முறை சம்யுவோட பழைய ஆரவா பேசிட்டான், அதுக்கு பிறகு முதல்ல இருந்து துருவி எல்லாம் தெரிஞ்சுப்பான். கடைசியில வந்து நிப்பான். நான் செஞ்ச தகுடுத்தத்தெல்லாம் தெரிஞ்சது என்னை உயிரோட விட மாட்டான். சுவாமிநாதன் கூட இப்ப மாமனார் போஸ்ட்ல இருக்காரு என்றவன் தலை விண்ணென்று வலிதர எரிச்சலில் கிடந்தான். இதில் சம்யு ஆரவ் வரவேற்பு நாளையாக இருப்பதைக் கண்டு உள்ளம் குமைந்தான். ஆரவ் தன் வீட்டிற்கு நேராக வந்தவன் தன் தாய் காணாமல் அறைக்கு வந்து சேர அங்கே தன் வரவேற்பிற்காக சோழி எடுத்து இருந்ததை போட்டு பார்த்து கொண்டிருந்தாள் சம்யுக்தா. சோழியின் டாப் பாட்டம் அணிந்தவள் அதன் மேலாடையை தேடி திரும்ப அங்கே ஆரவ் சினத்தோடு நிற்பதைக் கண்டு புரியாமல் விழித்தாள். என்ன பேசி புரிய வைக்க முடியாதுன்னு உன் வலைக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றியா? இவ்ளோ இறங்கி போவன்னு நினைக்கலடி என்று பேச தான் நிற்கும் நிலையை வைத்து இப்படி சாடுகின்றான் என்று சம்யுவுக்கு கோபம் பொங்கியது. ஆரு, நீங்க இந்த நேரம் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. மெயின் கதவை மூடிட்டு தான் நான் இங்க வந்து ட்ரெஸ் எடுத்து ரிசப்ஷனுக்கு சரியா இருக்கான்னு பார்த்தேன். நீங்க இப்படி திடுதிப்புன்னு வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்களா வந்துட்டு என்ன குறை சொன்னா என்ன அர்த்தம்? உங்க மனசுல என் மேல தப்புன்ற கண்ணோட்டத்திலேயே பாக்குறீங்க என்று சம்யுவும் அதே கோபத்தோடு சொல்லி முடித்து நின்றாள். ஆரவ் அவள் மீது தானாக வந்து மனதை தொலைக்கின்ற கோபத்திலும் சம்யு எதிர்த்து பேசியதிலும் ஒரு அறை விட முயன்றான். இம்முறை ஆரவை அடிக்க விடாது தடுத்தாள் சம்யு. இந்த அடிக்கிற வேலைலாம் வேணாம் ஆரவ். நாளைக்கு ரிசப்ஷன், என் கண்ணன் தக்காளி மாதிரி ஆகணுமா? வர்றவங்க கேள்வி கேட்டு அதுக்கு வேற முழிக்கணும். அதுவும் இல்லாம என்னை அடிச்சுட்டு அப்புறம் நீ தான் வசனப்படணும் என்று ஆரவ் கையை பிடித்து தன்னை காத்து தடுத்து ஆரவ் எதிரிலே உடை மாற்ற தயங்கி, நீங்க வெளியே போனீங்கன்னா நான் ட்ரெஸ்ஸ மாத்துவேன் என்று கூறவும் ஆரவ் ஹாலுக்கு வந்தான். சம்யு அரை கதவை சாட்சி உடை மாற்றிக் கொண்டிருந்தாள். லேசான பூனம் சேலையினை உடுத்தி வெளியே வர ஆரவ் திரும்ப அதே நேரம் சுபாங்கினி வரவும் ஏற்கனவே நடந்த நிகழ்வைப் போல தோன்ற அதன் பின் தான் தேதியை பார்த்தான். இன்னைக்கு சம்யுக்தா பிறந்த நாள் என்பதை அறிந்ததும் ஆரவ் தேதியை கண்டு தன்னை காண்பதை பார்த்து ஆரவுக்கு தன் பிறந்த நாள் தேதி அறிந்து விட்டானே, அப்படியென்றால் அவனுக்கு என் பிறந்த தேதி நினைவிருக்கிறது, அவன் என்னை முற்றிலும் மறக்கவில்லையே என்று துள்ளியது சம்யுக்தாவின் உள்ளம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் R J Shobana. Thank you friends.